இப்போ லைவ்ல ஒரு சரியான சம்பவம் நடந்தது. முத்துக்குமரனுக்கும் தர்ஷிகாவுக்கும் நடுவில் கிட்டத்தட்ட ஒரு 20-25 நிமிஷம் ஒரு கான்வர்சேஷன் போச்சுங்க. அதுல வந்து அவங்க பொருள் எடுத்து அவங்களே போடுறதுன்னு சொல்லுவாங்களே, அதுதான் அங்கே நடந்தது. ஆக்சுவலாக என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரனை வந்து எப்படியாவது சால்வ் பண்ணிடலாம், அதாவது வந்து கோச்சிக்கிட்டு இருக்கான், ஒரு மாதிரி விலகி விலகி போறான், இது எப்படியாவது சார்ட் அவுட் பண்ணும் அப்படின்னு நம்ம Tharshika வந்து நேற்று நைட்டே ட்ரை பண்ணாங்க. திருப்பி இப்போ மார்னிங் வந்து அது டீட்டெயில்டாக பேசணும் அப்படின்ற மாதிரி வந்தாங்க. வந்து பேச்சு கொடுக்கும்போது முத்துக்குமரன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா பேசுற இன்ட்ரெஸ்டே இல்லை. இருந்தாலும் இவங்க பேசணும் பேசணும் ட்ரை பண்ணும்போது என்ன சொன்னா அப்புறம், இந்த மாதிரி Tharshika நீ வந்து அங்கே வன்மத்தை கொட்டிட்ட, அதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது தர்ஷிகாவால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. நான் எங்க வன்மத்தை கொட்டினேன், எனக்கு அப்படிலாம் இல்லை, நான் அப்படிப்பட்ட ஆளே இல்லை, எனக்கெல்லாம் ஃபேஸ் டு ஃபேஸ் தான், உனக்கு பிடிக்கலனா பிடிக்கலன்னு சொல்லிடுவேன், உன் மேல தப்புனா தப்புன்னு சொல்லிடுவேன், அதை விட்டு அது உள்ள வச்சுக்கிட்டு அப்படிலாம் எத்தனை வந்து கொட்டுற ஆளே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, நீ அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு தான் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அது மாறிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது தர்ஷிகாவால் என்ன பேசுறதுனே தெரியல. அவங்க முத்துக்குமரன் சிம்பிளாக ஒரு கேள்வி தான் கேட்கறப்பல. ஏன்னா Tharshika என்ன சொல்றாங்கன்னா, முத்துக்குமரன் யாரையும் மார்க் பண்ண மாட்டான்ல, யாரையும் கலாய்க்க மாட்டான்ல, அங்க எதுக்கு அருணை வந்து நீ கலாச்சா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது முத்துக்குமரன் கேட்கிற கேள்வி என்னன்னா, அப்ப அருண் என்ன கலாச்சாரம் அது உங்களுக்கு தெரியலையா, இங்க இருக்க கலைகள் எல்லாம் புடுங்கியாச்சு, அங்க இருக்க கலைகள் எல்லாம் புடுங்கணும் அப்படின்ற மாதிரி அருண் சொன்னது உனக்கு ஏமா தப்பா தெரியலன்னு கேட்கும்போது, நான் பண்ணது தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன், நான் வந்து திருப்பி அவனை கலாச்சினேன், இந்த மாதிரி வந்து இங்க இருக்க கலைகள்லாம் என்ன கலைகள் சார் புடுங்குனீங்க, அது மாதிரி இங்க இருக்க கலைகள்லாம் புடுங்கிட்டார் சார் அப்படின்ற மாதிரி சொன்னேன், ஓகே தப்பு தான், ஆனா அவன் என்ன பேசுனதுக்கு தான் ரிப்ளை கொடுத்தேன், அது ஏன் உனக்கு தப்பா தெரியல அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஒரு சூப்பரான ஒரு ரிப்ளை கொடுக்குறாங்க. அருண் அப்படிதாங்க, அருண் தான் கலாய்ப்பான், அருண் தான் மார்க் பண்ணுவான், அவன் அப்படிதானே, ஆனா நீ அப்படி இல்ல, நீ எதுக்கு அதை பண்ற, அதுதான் எனக்கு பிடிக்கல. அப்ப அருண் பண்றது உங்களுக்கு எல்லாமே கரெக்டா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல அருண் அப்படிதான் பண்ணுவான், அவன் கேரக்டரே அதுதான் அப்படின்னு சொல்லும்போது அவனை எதுக்கு நார்மலைஸ் பண்ற, அவன் பண்றது தப்புனா தப்புன்னு சொல்லணும், அதை சொல்றதை விட்டுட்டு நான் பண்றது மட்டும் உனக்கு காண்டாவதுன்னா என்ன அர்த்தத்தில் காண்டாவது, அப்ப என் மேல உனக்கு வன்மம் இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்ல வன்மம்லாம் இல்ல, ஆனா முத்துக்குமரன் நான் அப்படி பார்க்கவே இல்லை, முத்துக்குமரன் வந்து இந்த மாதிரி மத்தவங்களை கலாச்சி நான் பார்க்கவே இல்லை, அப்படி பார்க்கும்போது எனக்கு புதுசா தெரியுது அப்படின்னு சொல்லும்போது, அப்ப அருண் பண்ற எல்லாத்தையும் எதுக்குமா நார்மலைஸ் பண்றேன்னு கேட்கும்போது, ஒரே ஒருத்தன் நார்மலைஸ் பண்றேன்னு கேட்கும்போது அவங்க சொன்ன ரிப்ளை என்ன தெரியுமா, அருண் கிட்ட நான் எல்லாமே சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், ஒவ்வொரு இடத்துலையும் நானும் போய் நீ போயிட்டு தப்புன்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஆனா நான் இது வரைக்கும் பார்க்கலங்க, Tharshika வந்து அருண் போய் அருண் நீ பண்ணது தப்பு, இப்படி பண்ணாத பண்ணாதன்னு அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்களா. என்ன பொறுத்தவரை இப்படி தெரியல, தர்ஷிகாவும் சரி விஷாலும் சரி அருண் கிட்ட போயிட்டு பாத்தீங்கன்னா எந்த ஒரு இப்போ அவன் தப்பா ஒரு விஷயம் பண்றான்னா அது வந்து தப்புன்ற மாதிரி அழுத்தம் திருத்தமா அவங்க சொல்லவே இல்லை. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பொலைட்டா தான் பேசுவாங்க. என்னை பொறுத்தவரை மோஸ்ட்லி அருண் கிட்ட இந்த மாதிரி அவங்க கான்வர்சேஷன் வச்ச மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லை. உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆக்சுவலா இப்போ செகண்ட் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணிருக்காங்க, அதை பத்தி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் ஜாக்லின் பேசிட்டு இருப்பாங்க, அதுக்கு வந்து அதான் அருணை பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்க. அப்பயும் இந்த மேட்டர் வரும், இந்த கலையை புடுங்கிறது அப்படின்ற மாதிரி. இந்த மேட்டர்ல பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா அருண் கலாச்சிருவாரு, அதே மாதிரி ரிப்ளைக்கு பாத்தீங்கன்னா முத்துக்குமரனும் கலாய்ப்பாரு. இப்போ Tharshika சொல்ல விஷயம் என்னன்னா, நீ எதுக்கு கலாச்ச அப்படின்ற மாதிரி கேள்வி தான் உங்களுக்கு வருது. ஸோ இதனால தான் அவங்க என்ன சொல்றாங்க, நீ கலாய்க்கும் போது எனக்கு தோணுச்சு இந்த மாதிரி வந்து வேணும்னே பண்ணுறான், ஓவர் ஆட்டிடியூடாக பண்ணுறான், நெக்கலாக பண்ணுறான் அப்படின்னு நம்மளால எனக்கு தோணிக்கிட்டே இருந்தது. அதே மாதிரி நீ சாரி கேட்டதுக்கு அப்புறமும் பார்த்தோன்னா உனக்கு வந்து எப்படி சொல்ற, நீ சிரிச்சுக்கிட்டே இருந்த, அதனால தான் எனக்கு தோணுச்சு உனக்கு வந்து பனிஷ்மெண்ட் பயங்கரமாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கு முத்துக்குமரன் என்ன சொல்ற அப்படின்னா, ஓகே எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நினச்சல, அதெல்லாம் ஓகே தான், ஆனால் நான் தான் ஒத்துக்கிட்டலாம், தப்புன்னு சொல்லிட்டேன், சாரின்னு சொல்லிட்டேன், எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி ஜாக்லின் என்னன்னு சொல்றாங்க, போய் சைக்கிள் ஓட்ட விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அப்பயும் வந்து நான் சைக்கிள் ஓட்டினா நீ சோறு சாப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது, அப்போ உனக்குள்ள அவ்வளோ வன்மம் இருக்கா அப்படின்ற மாதிரி, வன்மம் இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லும்போது, வன்மம்லாம் இல்லவே இல்லை முத்து, நீ அப்படி நினச்சா நினச்சிக்கோ, ஆனால் நான் வன்மம்லாம் இல்லை, நான் வந்து பியூர் ஹார்ட்டு தான், நான் வந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்ற மாதிரி Tharshika ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் என்ன மேட்டர்னா அது வந்து க்ளீனாக தெரிஞ்சிச்சு. அதை தான் முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா மூஞ்சிக்கு நேராகவே சொல்லிட்டாப்புல. இந்த கான்வர்சேஷனில் பார்த்தீங்கன்னா என்ன நடந்ததுன்னா, தர்ஷிகாவுக்கு ஒரு எப்படி சொல்றது கிளியர் கட்டாக வந்து நீ என்ன நினைக்கிற, நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி Tharshika மூஞ்சிக்கு நேராகவே சொல்லிட்டாப்புல. இதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Tharshika வந்து சப்பக்கட்டு கட்ட ட்ரை பண்ணுறாங்க. ஓகே நான் பண்ண தப்பு முத்து, உன்னை ஹர்ட் பண்ணிட்டு சாரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டா பரவாயில்ல. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்றாங்க, நீ சிரிச்சது அப்படின்ற மாதிரி. அப்பதான் என்ன பண்ணாப்புல ஒரு மேட்டர் ஒன்று எடுத்துட்டு வந்தாப்புல, இந்த மாதிரி இந்த ரவா லட்டு மேட்டர் இருக்குல்ல, நீ எந்திரிச்சு சாரி கேட்டல, எப்படி கேட்ட, நெக்கில் தானே கேட்ட, மொத்த பேர் முன்னாடியும் எந்திரிச்சு ஆமா நான் பண்ண தப்பு தான் அப்படின்ற மாதிரி தானே கேட்டேன், அது எவ்வளோ நக்கில் இருந்தது. அந்த சமயத்தில் யார் எந்திரிச்சு உனக்கு சப்போர்ட் பண்ணுது, யார் எந்திரிச்சு கேள்வி கேட்டது, இந்த மாதிரி ஓகே Tharshika அவங்க தப்பை ஒத்துக்கிட்டாங்க, அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசினி அடுத்த கான்வர்சேஷனுக்கு மூவ் ஆனதே என்னால தான். ஸோ நாங்கள் அப்படியே பேசிக்கிட்டே இருந்தால் பிரச்சனை பெருசாகிட்டே இருந்திருக்கும். Jeffry ஆஃப் பண்ணுறதுக்கு நான் எந்திரிச்சு பேசினேன். ஏன்னா யாராக இருந்தாலுமே ஒருத்தவங்க தப்பை அக்செப்ட் பண்ணிட்டா அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் என்னன்னு தான் போகணும். அதை விட்டுட்டு இருந்து அவன் வந்து உணரலை, நான் உணரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டதுக்கு அது எனக்கு தெரியல முத்து அப்படின்றாங்க. ஏ யாரா நீங்க அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது. உணரணும்னு சொல்றாங்க, உணரணும்னா என்னமா பண்ணணும் அப்படின்னு கேட்டால் அது எனக்கு தெரியல. அப்போ உனக்கே தெரியாத விஷயத்த அவன் எப்படிமா பண்ணுவான் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இதுதாங்க என்ன எனக்கும் அந்த கேள்வி தான் வருது, எனக்கு புரியவே இல்லை. நிறைய பேர் வந்து இந்த விஷயத்த சொல்றாங்க. எப்படின்னா இந்த விஷயம் இல்லை, இந்த வீட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பார்க்கும்போது நிறைய பேர் என்னன்னா எனக்கு அப்படி ஃபீல் ஆகணும், அது என்ன எப்படிமா சொல்லுங்க, அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது, அது சொல்ல தெரியாது. ஆனால் எனக்கு அது புரியல, அது புரியலன்னு மட்டும் சொல்லுவாங்க. இதே தான் பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவும் சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு வந்து அது உணரலை, நீ உணர்ந்த மாதிரி எனக்கு தெரியல, நீ உணரணும், நான் அழுவணுமான்னு கேட்டால் அழுவலாம் கூடாது, ஆனால் உணரணும். என்னன்னே எனக்கு புரியலங்க. தர்ஷிகாவோட ஐடியாலஜி என்னன்னு புரியல. எனிவேஸ் அவங்க வந்து வார்த்தையை விட்டுட்டாங்க, கொட்டிட்டாங்க. உள்ள இருக்க வன்மம் வந்து லைட்டாக எட்டி பார்த்துருச்சு. எட்டி பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா ஆமாட்டா எனக்கு வன்மம் லைட்டாக எட்டி பார்த்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சுது. அங்கேயே பார்த்தீங்கன்னா அந்த கான்வர்சேஷன் முடிஞ்சிருச்சு. ஆனால் என்னன்னா இப்போ அவங்க ஒத்துக்காதனால கிட்டத்தட்ட 20-25 நிமிஷம் பார்த்தீங்கன்னா அந்த கான்வர்சேஷன் போகிறதுக்கான ரீசன் என்ன, 25 நிமிஷம் இல்லை அதுக்கு மேலேயே போச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ தூரம் அந்த கான்வர்சேஷன் போகிறதுக்கான மெயினான ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா Tharshika வந்து ஒத்துக்காது தான், நான் பண்ணது தப்பு தான் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையில ஒத்துக்கிட்டா முடிஞ்சுது. அதாவது தப்பு தான் மீன்ஸ் நான் அங்கே பண்ணிட்டேன், அது நான் பண்ணது என் ரோல்ல இருந்து பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொன்னா கூட பரவாயில்ல. அவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு முத்துக்குமர்னா இப்படி நான் பார்க்கல, அதாவது நீங்க பர்சனலா வந்து பார்த்துட்டீங்க, அதுக்கப்புறம் சில இடத்துல மேனேஜராகவும் பேசுறாங்க, சில இடத்துல வந்து இதுவாகவும் பேசுறாங்க. அதுதான் முத்துக்குமரன் கேட்டான், நீ மேனேஜரா பண்ணியா இல்ல வந்து தர்ஷிகாவா பண்ணியா அப்படின்னு கேட்கும்போது நான் வந்து தர்ஷிகாவை தான் பண்ணேன், தர்ஷிகாவை தான் முத்துக்குமரனை பார்த்தேன்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, மேனேஜரா தான் பனிஷ்மெண்ட் கொடுத்தேன்றாங்க. அப்ப தர்ஷிகாவா பண்ணியா மேனேஜரா பண்ணியானே உனக்கு கிளாரிட்டி இல்லை, அதுல வந்து நீ வந்து வன்மத்தை கொட்டலன்னு சொன்னா என்னால எப்படிமா ஏத்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி கேள்விலாம் இருக்குல்ல. Tharshika உண்மையிலே சொல்றேன் வச்சு செஞ்சுட்டாப்புல அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனக்கு தெரிஞ்சு Tharshika கிட்ட இருந்து ரொம்பவே விலகி இருக்காரு முத்துக்குமரன் அப்படின்ற மாதிரி தெரியுது. ஏன்னா இப்போ கேக் கட்டிங் நடந்தது, அதுல கூட பார்த்தீங்கன்னா கேக் வெட்டிட்டு ஓரமாக போய் உட்காந்துட்டாப்புல, பிரியாணி கொடுக்கும்போது கூட வேணாம்னு சொல்லிட்டாரு. அதுக்கான ரீசன் என்னன்னு தெரியல. மேபி ஒரு நான் உண்மையிலே நான்வெஜ் பிடிக்கலையா, இல்லை வேணான்னு சொல்லிட்டாரா, அதை பிடிக்காம வேணான்னு சொன்னாரா, இல்லை Tharshika கொடுக்குறாங்களேன்னு வேணான்னு சொன்னாரா என்னன்னு தெரியல. ஆனால் தர்ஷிகாவை ஃபுல் அண்ட் ஃபுல் அவாய்ட் பண்றது அது அவங்களுக்கும் புரியுது.
அது வந்து எப்படி சொல்றது, அவங்க பண்ண தப்புக்கு வந்து என்ன பொறுத்த வரைக்கும் மூஞ்சிக்கு நேரா இந்த மாதிரி கொடுத்துடணும். உள்ள வச்சுக்கிட்டு இருக்கிறத விட முத்துக்குமரன் பண்றது இந்த விஷயத்துல கரெக்டுன்னு தான் தோணுது. ஓகே, நீ பண்ணிட்ட, என்ன என் மேல இருக்க வன்மத்தை கொட்டிட்ட, எனக்கு அது பிடிக்கல அப்படின்னும் போது டேரக்டா மூஞ்சிக்கு நேரா காமிக்கிறேன், இல்லை உன் கூட பேசாம இருக்கேன். அதை விட்டு உன் கூட பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் உன் கூடயே கொஞ்சம் கொலாவிக்கிட்டு, ஆனால் உன்னை உங்ககிட்ட வந்து நான் எப்படி சொல்றது, உனக்கு பின்னாடி போயிட்டு நீ வந்து ரொம்ப கேவலமானவன் அப்படின்ற மாதிரி பேசுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மூஞ்சிக்கு நேரா நீ பண்ண தப்பு தப்புன்னு சொல்லிட்டு அது பிரச்சனை எனக்கு தெரிஞ்சு முடிஞ்சிருது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு நம்ம தோணுது. Tharshika போய் தெரிஞ்சிருக்கும்ல, ஓகே அவன் ஹர்ட் ஆயிட்டான் அப்படின்ற மாதிரி. இது நல்ல விஷயம் தான் தோணுது. ஆனால் கடைசி வரைக்கும் Tharshika ஒத்துக்காதான் இங்க கேள்விக்குரிய. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த ரவாலாட்டு மேட்டர்ல வந்து முத்துக்குமரன் வந்து சப்போர்ட் பண்ணல, இந்த மாதிரி வந்து நீ எந்திரிச்சு சாரி கேட்கும் போது நீ சாரி கேட்டோன்னு அங்கே முடிச்சாச்சுல. அதே மாதிரி ஜெஃப்ரி வந்து இந்த டாஸ்க்ல ஒரு தப்பு பண்ணும்போது பிக் பாஸ் அப்பயே தண்டனை கொடுத்தாரு. அதே மாதிரி ஜாக்லின் தப்பு பண்ணும்போது பிக் பாஸ் தண்டனை கொடுத்தாரு. அப்ப யாருமே எந்திரிச்சு இந்த அளவுக்கு யாருமே கேள்வி கேட்கல. அங்க முத்துக்குமரன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னும் போது மட்டும் எதுக்கு எல்லாரும் இந்த அளவுக்கு பொங்குனாங்கன்னு எனக்கும் தெரியும். ஏன்னா அதுல பல பேர் பார்த்தீங்கன்னா வன்மத்தை கொட்டிட்டாங்க, என் மேல இருந்த மொத்த வன்மத்தையும் இறக்கி வச்சாங்க. குறிப்பா அருண்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு வன்மத்தை கொட்டினார், டன் டன்னா கொட்டினாரு. அதே மாதிரி தான் வன்சிதா பாருங்க, Tharshikaவும் அதே சமயம் அதே மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு வன்மத்தை கொட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. இது கரெக்டான விஷயம் தான். ஏன்னா மற்றவங்களாம் கொட்டினாங்க, அதே மாதிரி நீயும் கொட்டிட்ட அப்படின்னும் போது ஓகே, அது சிம்பிளா முடிச்சிருக்கலாம். ஆனால் Tharshika ஒத்துக்கு திருப்பி திருப்பி சொல்ற விஷயம்னா Tharshika ஒத்துக்காம இந்த கான்வர்சேஷனை பெருசாக டெவலப் பண்ணிக்கிட்டே போயிருந்தாங்க. எனிவேஸ், இது வந்து Tharshika முத்துக்குமரனுக்கான கான்வர்சேஷன். இதுல இன்னொரு பாயிண்டே பேசணும்னு நினைக்கிறேன். இப்போ எப்படி Tharshika வந்து இங்க வந்து ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்றாங்களே, இதுல வந்து கிளியரா மக்களுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிருச்சு, அவங்க வந்து வன்மத்தில் தான் பண்ணாங்க, அதனால தான் போட்டு போல போலன்னு போலந்தாங்க. எனிவேஸ், Tharshika matter போரோடு. இப்போ ஒரு முக்கியமான மேட்டர் இப்போ லைவ்ல ஒன்று பார்த்தேன், அதையும் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஏன்னா இந்த ஜெஃப்ரி இருக்கார்ல, ஜெஃப்ரி இவ்வளோ கேவலமான ஒரு கேரக்டரா இருப்பான்னு எதிர்பார்க்கலங்க. சீரியஸ்லி சொல்றேன், ஜெஃப்ரி வந்து ஜாக்லின், சௌந்தர்யா இவங்களை பத்தி அவ்வளோ கேவலமா பேசிட்டு இருக்காரு. அதாவது கோவாக்கு ட்ரிப் போகலான்னு பிளான் போட்டிருக்காங்க போல. ஸோ அந்த கோவா ட்ரிப்புக்கு வந்து இந்த மாதிரி பவித்ரா சொல்றாங்க, போடா போறதுனா போடா, அவங்க கூட காசு வேணா நான் தரேன்டா அப்படின்ற மாதிரி. இல்லை இவங்க கூடலாம் யார் போவா, எப்பா ஜெஃப்ரி யாரா நீனு, இவ்வளோ கேவலமா இருக்க, பச்சோந்தியா இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஒரு வாரம் விஜய் சேதுபதி போட்டு அடி அடின்னு அடிச்சாரு. அடிச்ச உடனே ஓகே, அவங்க கிட்ட இருந்து விலகி வர்றது ஓகே, ஆனா அவங்கள பத்தி இவ்வளோ கேவலமா தப்பா பேசுறதுன்னா எப்பேற்பட்ட கேரக்டர் நீனு அப்படின்னு நம்ம எனக்கு இந்த விஷயத்தை பார்க்கும்போது ரயன் எவ்வளோ பரவாயில்லன்னு தோணுதுங்க. ஏன்னா விஜய் சேதுபதி அடிச்சதுக்கு அப்புறமா நீ கூட சேர்ந்து இரு, சேர்ந்து இல்லாம இரு, ஆனா அவங்கள பத்தி பின்னாடி நீ இவ்வளோ கேவலமா பேசுறேன்னா அப்போ இவ்வளோ நாள் அவங்களுக்கு வந்து ஒரு உன்னோட தேவைக்கோசம் தானே பழகிட்டு இருந்த, இவ்வளோ நாள் சௌந்தர்யா பின்னாடி சுத்திட்டு இருந்த, இப்போ பவித்ரா கூட சுத்திட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணுது. இதெல்லாம் ரொம்ப கேவலமான ஆட்டிடியூடுங்க. இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, ஆக்சுவலாக அந்த எப்படி சொல்றது, லைவ் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ட்விட்டரில் ஷேர் பண்ற விஷயம் என்னன்னா, ஜெஃப்ரியோட ஒஸ்ட் ஆட்டிடியூட் இது. ஆட்டிடியூட்னு சொல்ல முடியாது, ஒஸ்ட் கேரக்டர் இது. ஏன்னா அவனோட மூஞ்சி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தெரியுது. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி பேச விடல, பேச விடல, ஜெஃப்ரி பேசினா எனக்கு தெரிஞ்சு மாட்டி பாரோம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா ஜெஃப்ரி இந்த அளவுக்கு உள்ள வந்து வன்மத்தை வச்சுட்டு இருக்கானா கண்டிப்பா ஜெஃப்ரியை நோண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொட்டிடுவான். கொட்டிடுவான் மீன்ஸ் ஜெஃப்ரி மாட்டிப்பான் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு நம்ம தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜெஃப்ரி விஷயத்தை பத்தி டீட்டெயிலாக வேற வீடியோல பேசலாம். எனிவேஸ், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் Tharshikaவும் சரி முத்துக்குமரனும் சரி இந்த கான்வர்சேஷனுக்கு ஒரு எண்டு கார்டு போட்டாங்க. போடும்போது முத்துக்குமரன் சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, நான் பேசக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனால் இப்போ எனக்கு என்னன்னா பேசக்கூடாத அளவுக்கு போல நான் பேசுறேன், பட் ஆனால் கொஞ்சம் கேப் இருக்கும் அப்படின்ற மாதிரி இது முத்துக்குமரன் வந்து முடிச்சுக்கிட்டாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா Tharshika இந்த வாரம் எவிக்ட் ஆவாங்களே, அப்பதான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் வந்து Tharshikaவுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி எவிக்ட் ஆகிட்டு வெளியே வருவாங்களே, அப்பதான் நம்ம பண்ண தப்பு டிவியில் பார்க்கும்போது தான் தெரியும், ஐயோ இவ்வளோ மோசமான அவன் பேசியிருக்கோம் அப்படின்ற மாதிரி அப்பதான் தெரியும் நினைக்கிறேன். உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.